ஆக்டர் விஜய் சேதுபதி அவர்களோட வீட்டில் துக்க செய்தி ஒன்று நடந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்த ரொம்பவே எமோஷ்னலாக விஜய் சேதுபதி அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்து வரக்கூடியவர் தான் விஜய் சேதுபதி அவர்கள். tamil மட்டுமல்லாது இப்போ ஹிந்திலையுமே போயிட்டு ஏகப்பட்ட படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில ஆங்கர் கோபிநாத் அவர்களோட ஒரு ஷோவில் ரீசெண்டாக விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த ஒரு இன்டர்வியூவில் அவரு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் அப்போ கார்த்திக் சுப்ராஜ் அவர்களோட ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன். நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும். எங்கள் அம்மா கால் பண்ணாங்க, அப்பாவுக்கு முடியலை சீக்கிரமானு சொன்னாங்க. அந்த ஒரு டைம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. டக்குன்னு ஒரு தம்மா வாங்கி அடித்தேன். வீட்டுக்கு போனேன். அப்பாவோட உடம்பே ஜில்லுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அவர் இறந்து போயிட்டார். அவர் அப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருந்தார். அவரோட கண்ணை என்னால் பார்க்கவே முடியலை. அவர் என்னை என்ன நினச்சிட்டே இறந்து போயிருப்பார், புள்ள எப்படி இருக்கான், எதுக்கும் உதவ மாட்டான் போலன்னு நினச்சி தான் இறந்து போயிருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் நான் இந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகனாக வந்திருக்கேன், அது அவருக்கு தெரிஞ்சதே கிடையாது. அப்பா இருக்கும் போதே எங்கள் வீடு வந்து கடனில் தான் இருந்துச்சு. அந்த ஒரு நேரத்தில் அந்த வீட்டையும் நாங்கள் விற்றுட்டோம். அம்மாவுக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை. இப்போ மிகப்பெரிய வீட்டில் இருக்கோம். அந்த அளவுக்கு நான் நல்லா வளர்ந்துருக்கேன். அவர் இல்லாமல் போயிட்டார். அப்பாவுக்கு கமல் சார்னா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் நான் அவரு கூட சேர்ந்து நடிச்சிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு அவர் இல்லாமல் போயிட்டார். அப்பாவை இப்போ நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். இதெல்லாம் அவர் பார்த்துருந்தாருன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு ரொம்பவே கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாரு. இதற்கு முன்னாடி நிறைய மேடைகளில் விஜய் சேதுபதி அவர்கள் அவங்க அப்பா பற்றி பேசியிருக்காரு. ஆனால் அப்போல்லாம் அவர் அவர் ஒரு வில்லன், எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு நல்ல விதமாக பேசியிருக்காரு. இந்த அளவுக்கு கண் கலங்கி அழுதது கிடையாது. ஆனால் இந்த ஒரு இன்டர்வியூவில் நான் அவர் இருக்கும் போது எதுவுமே பண்ணலை, அவருக்கும் எதுவும் பண்ணலை, வீட்டுக்கும் எதுவும் பண்ணலை. அவர் ஒரு மிகப்பெரிய பாரத்தோட தான் இறந்து போயிருப்பாரு. ஆனால் இப்போ நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், அதை பார்க்க அவர் இல்லை அப்படின்னு ரொம்ப எமோஷனலாக பேசியிருந்தாரு. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் விஜய் சேதுபதியோட ரசிகர்கள் அவருக்கு ஆதரவு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் மைக் மோகன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு இன்டர்வியூவில் சில்க் சுமிதா அவர்களை பற்றி ரொம்பவே எமோஷனலாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் சில்க் சுமிதா அவர்களோட ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்கேன். அந்த படங்கள் பண்ணும்போது தான் அவங்களோட ரியல் கேரக்டர் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் திரையில் பார்த்த சில்க் சுமிதாவோட கேரக்டர் அவங்களோட ரியல் கேரக்டர் கிடையாது. ரொம்பவே ஒரு நல்ல பொண்ணு, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, எல்லாத்துக்கிட்டையுமே பாசமாக இருப்பாங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சினிமாவுக்கு வந்தாங்க. பெரிய ஆள்லேருந்து சின்ன ஆள் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியாக பேசுவாங்க, அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அவங்களோட ரியல் கேரக்டராக பழகி பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பொண்ணு. ஒரு சில டைம்லாம் நான் வியந்து பார்த்துருக்கேன், கேமரா முன்னாடி ஒரு மாதிரி நடிப்பாங்க, வந்ததுக்கப்புறம் அப்படியே அந்த கேரக்டர் சேஞ்ச் ஆகிருக்கும். எப்பட்றா இந்த மனுஷி இவ்வளோ அழகாக நடிக்கிறாங்களே அப்படின்லாம் தோணிருக்கு. அவங்க படம் நடிக்கிறாங்க அப்படின்னாலே பார்க்க ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அவ்வளோ பெரிய புகழில் இருந்தாங்க. ஆனால் அப்போ கூட அவங்க கொஞ்சம் கூட அலட்டிக்கிட்டதே கிடையாது. ரொம்ப இயல்பான பொண்ணு. அவங்களோட வாழ்க்கை இப்படி முடியும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. இது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.